ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள ஒண்டி பொம்மி நாயக்கனூரில் உச்சி மகா காளியம்மன் கோவில் திருவிழாவில் கடவுள்கள் வேடமணிந்து நடனமாடி பக்தர்கள் நேர்த்தி கடன் செலுத்தினார்கள். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள ஒண்டி பொம்மி நாயக்கனூரில் உச்சி மகா காளியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவில் திருவிழாவில் உச்சி மகா காளியம்மன், கருப்பணசாமி உள்ளிட்ட பல்வேறு கடவுள்கள் வேடமணிந்து பக்தர்கள் உரிமை மேளம் முழங்க அதற்கேற்றவாறு ருத்ர தாண்டவம் நடனம் ஆடினார்கள். உடன் உள்ளூர் இளைஞர்கள் தேவராட்டம் ஆடினார்கள். நிகழ்ச்சியில் பங்கேற்று நடனமாடிய அனைவருக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஒட்டன்சத்திரம் மேற்கு ஒன்றிய தலைவர் தளபதி ரகுபதி சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியை ஏராளமான சுற்றுப்புற கிராம மக்கள் பங்கேற்று கண்டுகளித்தனர்.